Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் 28வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனம் சொல்லி பாருங்க. உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியா உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியா உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. பாருங்க, உனக்கு விரோதமாய் எழும்பு உன் சத்துருக்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற உங்களுடைய சத்துருக்கள். அப்போ உங்களுக்கு விரோதமாய் எழும்பி கொண்டிருக்கிறவங்க யாராய் இருந்தாலும் சரி, கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி. அப்போ அவர் முறியடிக்கப்பட்டு ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு ஒரு வழியாய் வருவாங்க. ஆனா வசனம் சொல்லுகிறது, 7 வழியா உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். 7 வழியா உனக்கு முன்பாக ஓடி போக கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. 8வது வசனம், கர்த்தர் உன் களஞ்சியங்களில் நீ கையிடும் எல்லா வேலைகளும் உனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்களுக்கு கொடுத்த, உங்களை எங்கு வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல வைத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு இடத்திலே ஒரு தொழிலை கொடுத்திருக்கிறார் என்றால், வியாபாரத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் என்றால், அதிலே வைத்து அந்த இடத்துல வைத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இப்ப நான் சொல்லுகிறது இந்த வியாபாரம், படிப்பு, தொழில், எல்லாவற்றிலும் எல்லா காரியத்திலும் நின்று உங்களை உயர்த்தி உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நல்ல கர்த்தர் உன் களஞ்சியங்களையும் நீ கையிடு, உங்களுடைய கையிடுகிற வேலையை, கையிடு செய்கிற வேலையை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எந்த வேலையா இருந்தாலும் சரி உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அல்லேலூயா. தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்களை வைத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.